இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அண்ணா திடல் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் ஆய்வு. பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவு. ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட மாணவன் மூன்று நாட்களுக்கு பிறகு சடலமாக மீட்பு. மீண்டும் மிரட்டும் மழை, மீனவர்களுக்கு எச்சரிக்கை. புதுச்சேரி அண்ணா திடலில் ரூபாய் பத்து கோடி செலவில் கட்டப்பட்டு வரும் விளையாட்டு திடல் மற்றும் நகராட்சி கடைகளின் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு செய்து விரைவில் முடிக்க உத்தரவிட்டார். புதுச்சேரி பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் அண்ணா திடலில் ஒன்பது புள்ளி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிறு விளையாட்டு அரங்கம் மற்றும் திடலை சுற்றி நகராட்சி கடைகள் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று நேரில் சந்தித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது கட்டுமான பணிகளை விரைந்து முடித்து விளையாட்டு அரங்கத்தையும் கடைகளையும் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் டாக்டர் தீனதயாளன், புதுச்சேரி பொலிவுறு நகர வளர்ச்சி நிறுவனத்தின் இணை தலைமை செயல் அலுவலர் ருத்ரகவுடு, புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி சங்கராபரணி ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு மாயமான பிளஸ் ஒன் மாணவனை மூன்று நாட்களாக தேடி வந்த நிலையில் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சமீபத்தில் பெய்த மழை மற்றும் அணைகளில் இருந்து திறந்துவிடப்பட்ட நீர் காரணமாக புதுச்சேரியில் உள்ள ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த நிலையில் செல்லிப்பட்டு பகுதியில் உள்ள சங்கராபரணி ஆற்றில் நேற்றைய முன்தினம் மாலை கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பிளஸ் ஒன் படிக்கும் மாணவர் லியோ ஆதித்யன் என்பவர் அவரது இரண்டு நண்பர்களோடு குளிக்க சென்றுள்ளார். இதனிடையே மாணவர் லியோ வெள்ளப்பெருக்கில் சிக்கி அடித்து செல்லப்பட்டு மாயமாகினார். இதனையடுத்து மூன்று நாட்களாக திருக்கனூர் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் படகு மூலம் தீவிரமாக லியோவை தேடி வந்த நிலையில் மூன்று நாட் தேடுதலுக்கு பிறகு திருக்கனூர் அருகே உள்ள செல்லிப்பட்டு படுகை அணையில் பள்ளி மாணவன் லியோ ஆதித்யன் உடல் ஒதுங்கியது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் திருக்கனூர் காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் மாணவனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மூன்று நாள் தேடுதலுக்கு பிறகு பள்ளி மாணவன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக பெய்த கனமழை காரணமாக புதுச்சேரியின் முக்கிய ஏரிகளான ஊசுட்டேரி, பாகூர் ஏரி உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட ஏரிகள் முழுவதுமாக நிரம்பியுள்ளது.
புதுச்சேரியில் கடந்த நவம்பர் முப்பதாம் தேதி வீசிய பெஞ்சல் புயல் மற்றும் கனமழையை கொட்டி தீர்த்தது. வரலாறு காணாத வகையில் ஒரே நாளில் ஐம்பது சென்டிமீட்டர் அளவிற்கு மழை கொட்டியது. மேலும் புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக பகுதியில் உள்ள சாத்தனூர், வீடூர் அணைகளும் மழை வெள்ளத்தால் நிரம்பியதால் அந்த அணைகளில் இருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டது. இதன் காரணமாக புதுச்சேரியில் உள்ள எண்பத்தி நான்கு ஏரிகள் நிரம்பியுள்ளன. குறிப்பாக புதுச்சேரியின் மிகப்பெரிய ஏரிகளான உஷ்டேரி, பாகூர் ஏரி ஆகியவை தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதேபோல புதுச்சேரியின் முக்கிய ஏரிகளான காட்டேரிக்குப்பம் ஏரி, சுத்துக்கேணி பெரிய ஏரி, தொண்டமாநத்தம் வெள்ளேரி மற்றும் கடப்பேரி முருங்கப்பாக்கம் ஏரி, உழந்தை ஏரி, அபிஷேகப்பாக்கம் ஏரி, மணமேடு ஏரி, கிருமாம்பாக்கம் ஏரி, உச்சிமேடு ஏரி, மேல் பரிக்கல்பட்டு ஏரி, அரங்கனூர் ஏரி, கனகன் ஏரி, வேல்ராம்பட்டு ஏரிகள் என மொத்தமுள்ள எண்பத்தி நான்கு ஏரி குளங்களும் கடந்த சில தினங்களாக பெய்த மழையினால் நிரம்பி வழிகிறது. இதேபோல் தென்பெண்ணை ஆறு, மலட்டாறு, சங்கராபரணி ஆறு உள்ளிட்ட ஆறுகளிலும் மழைநீர் கரை புரண்டு ஓடுகிறது. விழுப்புரம் மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட். மரக்காணம் பகுதியில் பத்தொன்பது மீனவ கிராமங்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. வங்கக்கடலில் தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக கடலோர பகுதிகளான விழுப்புரம் மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ளனர். இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக மரக்காணம் பகுதியில் உள்ள மீனவர்கள் மறு உத்தரவு வரும் வரையில் கடலுக்கு செல்லக்கூடாது என மீன்வளத்துறை சார்பில் நேற்று மாலை அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் உள்ள பத்தொன்பது மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. இதனால் மீனவர்கள் கடற்கரை ஓரம் விசை படகுகள் மற்றும் மீன்பிடி சாதனங்களை பாதுகாப்பான இடத்தில் வைத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தில் அடிக்கடி ஏற்படும் கடல் சீற்றம் மற்றும் கனமழை காரணமாக பெஞ்சல் புயலிலிருந்து அடுத்தடுத்து தடை விதிக்கப்படுவதால் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இப்பகுதியில் உள்ள மீனவர்கள் இருபது நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை என கூறுகின்றனர். இதனால் அரசு சார்பில் மீனவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரியில் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷன் மூலம் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. பெஞ்சல் புயல் மற்றும் கனமழையினால் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் பலத்த சேதம் ஏற்பட்டது. மேலும் இந்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் தாழ்வான பகுதிகளில் இருந்த மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷன் மூலம் அகில இந்திய ரஜினிகாந்த் ரசிகர் மன்றத்தின் சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி அண்ணா சாலை அருகே நடைபெற்றது. மாநில செயலாளர் பிரபாகர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இணை செயலாளர்கள் ஜோதிகுமார், கோபி, காமராஜ், ரமேஷ் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டு மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினர்.
பெரியார் சசன் வந்து இருப்பாங்க. அப்படியே ஒரு சென்ட் எடுத்து வச்சுமா வந்து என்ன போடுவாங்க. போடுறப்ப புடின்னு ஓடுவாங்க. கொண்டு.
பல்வேறு மாநிலங்களில் தடை செய்யப்பட்ட இஸ்ரேல் இசை கலைஞரின் புத்தாண்டு நிகழ்ச்சிக்கு வழங்கிய அனுமதியை ரத்து செய்ய கோரி பாஜக இளைஞரணி நிர்வாகிகள் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர். புதுச்சேரி காலாப்பட்டு அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் மத்திய அரசுக்கு சொந்தமான அசோகா ஹோட்டல் இயங்கி வருகிறது. புத்தாண்டை முன்னிட்டு சென்னையை சேர்ந்த யாஷ் ஈவென்ட்ஸ் மூலம் இஸ்ரேல் நாட்டின் இசைக்கலைஞர் அவிஷியின் நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கேரளா மும்பையில் இவரது நிகழ்ச்சிக்கு தடை விதித்துள்ள நிலையில் புதுச்சேரியில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நிகழ்ச்சிக்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தியும் பாஜக இளைஞரணி மாநில தலைவர் அற்புதராஜ் தலைமையில் நிர்வாகிகள் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் மனு அளித்தனர். அப்போது பொதுச் செயலாளர்கள் வருண், கணபதி, துணைத் தலைவர் விஜய், மாநில செயற்குழு உறுப்பினர் பாலாஜி, இளவரசன், ராசு உட்பட நிர்வாகிகள் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், இஸ்ரேல் கலைஞரின் நிகழ்ச்சி புதுச்சேரியில் நடந்தால் போதை நடமாட்டம் அதிகரிப்பதுடன் கலாச்சார சீர்கேடு ஏற்படும் என தெரிவித்தனர். புகாரின் மீது காவல்துறை கண்காணிப்பாளர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததாகவும், இதனையும் மீறி நிகழ்ச்சி நடத்த முன்வந்தால் அசோகா ஹோட்டலை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரியில் வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயமாக தலைக்கவசம் அணிய வேண்டும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. அதனால் தலைக்கவசம் அணிவதின் முக்கியத்துவம் குறித்து போக்குவரத்து காவல்துறையினர் பேண்ட் வாத்திய இசை மூலம் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். சாலை விபத்துகளில் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு அதிக அளவில் தலையில் அடிபட்டு உயிரிழந்து வருகின்றனர். இதனால் புதுச்சேரி போக்குவரத்து போலீசார் மற்றும் சாலை பாதுகாப்பு பிரிவு போலீசார் கடந்த ஒரு வருட காலமாக இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் அணிவதின் முக்கியத்துவம் குறித்து பள்ளி, கல்லூரி மற்றும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தனர். இதனிடையே புதுச்சேரியில் தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என அரசு தெரிவித்துள்ள நிலையில் பெரும்பாலான வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவதில்லை. இந்த நிலையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அனைத்து இருசக்கர வாகன ஓட்டிகளும் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என்றும், தலைக்கவசம் அணியாத வாகன ஓட்டிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என போக்குவரத்து காவல்துறையினர் வாய்மொழியாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் அனைத்து இருசக்கர வாகன ஓட்டிகளும் தலைக்கவசத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் தலைக்கவசம் அணியும் விதமாக போக்குவரத்து போலீசார் புதுச்சேரி அண்ணா சிலை அருகே பேண்ட் இசை வாசித்தும் வாகன ஓட்டிகளுக்கு துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் தலைக்கவசம் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி ரோஜா பூ கொடுத்து பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரியில் வெளிநாட்டு பொருளை குறைந்த விலைக்கு விற்பதாக ஆன்லைனில் விளம்பரம் செய்து ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு மோசடி செய்த தமிழக பகுதியைச் சேர்ந்த வாலிபர் சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவர் வெளிநாட்டு பொருட்கள் குறைந்த விலைக்கு கிடைப்பதாக ஆன்லைனில் வந்த விளம்பரத்தை பார்த்து டிவி மற்றும் ஃப்ரிட்ஜ் ஆகிய பொருட்களை படங்களை பெற்று அதனை ஆர்டர் செய்து அதற்காக ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம் செலுத்தியுள்ளார். ஆனால் பணம் பெற்ற பின்னர் அந்த எண்ணிற்கு அழைத்த போது எந்த பதிலும் இல்லாததால் அதிர்ச்சி அடைந்த ராஜா இது குறித்து சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் ஆன்லைனில் மோசடி செய்தது விழுப்புரம் மாவட்டம் kottakuppam பகுதியைச் சேர்ந்த அப்துல் ஷாகித் என தெரியவர அவரை போலீசார் கைது செய்து விசாரணை செய்ததில் அவர் கஸ்டம்ஸில் பிடிபடும் பொருட்களை குறைந்த விலைக்கு தருவதாக வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற ஆன்லைன் சமூக வலைதளங்கள் மூலமாக விளம்பரம் வெளியிட்டு இருபதற்கும் மேற்பட்டோர்களை ஏமாற்றி அவர்களிடம் ஒரு கோடி ரூபாய் வரை மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்ததை அடுத்து அப்துல் ஷாகித்திடம் ஏமாந்தவர்களிடம் புகார்களை பெற்று போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசூர் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தினசரி நாட்காட்டி வழங்கும் நிகழ்ச்சியை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் துணைவியார் அண்ணா பிரபாவதி தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் ஆண்டுதோறும் தொகுதி மக்களுக்கு தினசரி நாட்காட்டியை வழங்கி வருகிறார். அந்த வகையில் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தினசரி நாட்காட்டியை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி தலைமையில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசூர் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தினசரி நாட்காட்டியை பொதுமக்களுக்கு வீடு வீடாக சென்று வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட இளைஞரணி தலைவர் இளவரசன், கிளை தலைவர் உத்திரன், அன்பு, முருகன், துரை, வினோத், பாபு, அபிஷேக், சுதாகர், ராமு, குணா மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநில வில்லியனூர் கிளை அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் மார்கழி மாதத்தின் முதல் நாளான நேற்று வில்லியனூர் பெரிய கோவில் எதிரே அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில வில்லியனூர் கிளை அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் மார்கழி மாதத்தின் முதல் நாளான நேற்று காலை வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் எதிரே அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கிளை தலைவர் ஏகாம்பரம், சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான், கிளை செயலாளர் பாண்டுரங்கன் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். புதுச்சேரி போட்டோ வீடியோகிராஃபர் நல சங்கம் அசோசியேஷன் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கிரிக்கெட் போட்டி தொடக்க விழா கோரிமேடு அருகே உள்ள கேசிஎஃப் பின்புறம் உள்ள மைதானத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி கோரிமேடு அருகே கேசிஎஃப் பின்புறம் மைதானத்தில் என்சிஎன் புதுச்சேரி போட்டோகிராஃபர் நலசங்கம் அசோசியேஷன் சார்பாக நடைபெறுகின்ற கிரிக்கெட் போட்டியின் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் தலைவர், செயலாளர், பொருளாளர், கௌரவ தலைவர், இணை செயலாளர், துணைத் தலைவர் ஆகியோர் முன்னிலையில் கிரிக்கெட் போட்டி துவக்கி வைக்கப்பட்டது. நடைபெற்ற முதல் நாள் ஆட்டத்தில் பானாசோனிக் மற்றும் சோனி ஆகிய இரு அணிகளும் பங்கேற்றன. இந்நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் கல்கி studio Ravichander, grand master mixing video Senthilvel, pioneer studio David Raj, தலைவர் வைரம் டிஜிட்டல் ஸ்டூடியோ மாரிமுத்து, செயலாளர் விஸ்வா ஸ்டூடியோ ராஜ்குமார், பொருளாளர் universal F B studio Joseph Philipraj, துணைத் தலைவர் A V M Anand studio Anand, Nivi photography Arul, இணை செயலாளர் ராணி ஸ்டூடியோ பாலு மகேந்திரன் என்கிற பாலு, ஸ்ரீவேல் ஸ்டூடியோ சக்திவேல், பிஆர்ஓ பொதுஜன தொடர்பாளர் தாமஸ், வீடியோ அல்போன்ஸ், ஆறு ஸ்டூடியோ ஆறுமுகம், ஒருங்கிணைப்பாளர்கள் போட்டோ மேஜிக் சின்னபாபு, இசை ஸ்டூடியோ மணி மற்றும் கிரிக்கெட் நிர்வாக குழு பல்லவன், மோகன், பாபுஜான் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவை மாநிலம் ஐயங்குட்டிப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு மார்க்கண்டேயர் திருமடம் சார்பாக ஆண்டுதோறும் மார்கழி மாத மாட வீதி உலா நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் பதினைந்தாம் ஆண்டு மார்கழி மாத மாட வீதி உலாவை முன்னிட்டு இல்லங்கள் தோறும் பெரியநாயகி அம்மனுடன் அரசியலீஸ்வரர் அருள் பாலிக்க இருக்கிறார்கள். கடந்த பதினாறாம் தேதி தொடங்கி வருகின்ற ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை காலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை பெரியநாயகி அம்மன் உடனுறை அரசலீஸ்வரர் பல்லாக்கில் மாட வீதி வர இருக்கிறார்கள். இந்த விழா ஏற்பாட்டினை மார்க்கண்டேயர் திருமடம் சார்பாக புதுவை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர். மேலும் இந்த மாதம் முழுவதும் பெரிய நாயகி உடனுறை அரசலீஸ்வரர் உங்கள் இல்லம் அருள் பாலிக்க வருகின்றனர். பொதுமக்கள் இந்த சந்தர்ப்பத்தை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மார்க்கண்டேயன் திருமடம் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அண்ணா திடல் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் ஆய்வு, பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவு.
ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட மாணவன் மூன்று நாட்களுக்கு பிறகு சடலமாக மீட்பு. மீண்டும் மிரட்டும் மழை, மீனவர்களுக்கு எச்சரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.